எபிரோன் ஜெப வீடு நடத்தும் வாலிபர் விடுதலை பெருவிழா. நாள் 2 அக்டோபர் 2025. நேரம் காலை 9:30 மணி முதல் 3:30 மணி வரை. இடம் எபிரோன் ஜெப வீடு, குடியாத்தம். வல்லமையான கர்த்தருடைய வார்த்தை மற்றும் விடுதலையின் ஜெபம். இவாஞ்சலிஸ்ட் டேனியல் மோகன் சிங், சென்னை. குறுநாடகங்கள், மருத்துவ ஆலோசனை, கேள்வி பதில் நேரம் மற்றும் பல சிறப்பு நிகழ்ச்சிகள். வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ, வாலிபம் இயேசுவுக்கு பயன்பட அனைவரையும் அன்புடன் அழைக்கிறோம். தொடர்புக்கு எபிரோன் வாலிபர் ஐக்கியம், எபிரோன் ஜெப வீடு, குடியாத்தம். உங்கள் நண்பர்களோடு இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.